ஏதான் சைலண்ட் ரெடி. எல்லாருக்கும் வணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். நான் வணக்கம் சொல்றதுல நன்றி நன்றியோட ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து எழுபத்தெட்டு நாள் கடந்து இன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம அங்கேயும் நிறைய அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் இப்ப வர வழியில நிறைய போட்டோஸ், மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன். நிறைய பசங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் கிண்டல் பண்ணி வச்சுக்கிறீங்க. பட் நல்லதாக நீங்க கிண்டல் பண்ணதும் ஆஹ் எனக்கு நான் சொல்ல நினைக்கிற விஷயம் என்னன்னா, நிறைய தப்பா பண்ணியிருந்தேன்னா I'm so sorry. உங்க எல்லாருக்கிட்டையும் கரம் கூப்பி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தா. சேம் டைம் வந்து ஆஹ் நான் ஏதாவது நல்லது பண்ணிட்டு அது உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த எழுபத்தெட்டு நாள் மட்டும் உங்க சப்போர்ட் பத்தாம வர இருபத்தஞ்சு நாள் ஆண்டும் எனக்கு வந்து உங்ககிட்ட சப்போர்ட் கிடைக்கணும். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருக்க ஜனங்க மட்டும் இல்லாம உலகெங்கும் இருக்கும் தமிழ் எல்லாம் பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஒன்ஸ் அகெயின் நீங்க போட்ட ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒவ்வொரு ஓட்டுக்குமான ஆயிரம் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்ஸ் அகெயின் நம்ம சீக்கிரம் மீட் பண்ணுவோம். Thank you so much.